Arakkonam சிலம்பம் போட்டி எம்எல்ஏ சு ரவி துவக்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam கன்னியப்பன் சிலம்பம் விளையாட்டு சங்கம் சார்பில் சிலம்பம் போட்டி அம்பேத்கர் விளையாட்டு மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாஸ்டர் ஆனந்தன், வெங்கடேசன், பொன்னையா காந்தி, தயாநிதி முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு அதிமுக மாவட்ட செயலாளரும் Arakkonam சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு சிலம்பம் போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, கம்பு சண்டை, பூப்பந்து, சக்கராபணம், மான்கொம்பு, செடிக்குச்சி, வேல்கம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு, வாள்கேடயம், புலியாட்டம் உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாஸ்டர் சத்யராஜ், கனகராஜ், புஷ்பராஜ், கவிதா, மோகன், அருள்மூர்த்தி, யோகானந்த், அப்துல் கலாம் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் சுகந்தி வினோதினி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
இது ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு.
அப்படியே எப்படி பாருங்க சார். ஓகே.
இது
ஆமாடா. சுனில் கூட போ. சுனில் வீடியோ எடுப்போம்.
Arakkonam சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் டி ரவி அவர்களும் இப்பொழுது கடுமையான போட்டியை விளையாடி இந்த போட்டியை இருக்கிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க
ஏய், சூப்பர்.
சார், கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஓகே, ஓகே, ஓகே.
இல்லடா.
வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த கோட்ல இந்த கோட்ல வாங்க.
சத்தமா பத்தல, ஆந்தன தெரியல.
வாங்க. ஈசன் சிலம்பம் கலைஞர் மாஸ்டர் வாங்க. இது வந்து குழு போட்டி, புகாரி குழு போட்டி. அது அதே குழு. இது வந்து சிங்கிள். இது டபுள் சீட்டு வந்து தனித்திறமை ஸ்ரீராம் தனி ஈசன் சிலம்பம் கலைக்குழு
கலையின் தலைமகன் திரு கன்னியப்பன் அவர்களுடைய முப்பதாவது ஆண்டு நினைவு நாளில் Arakkonam கன்னியப்பன் சிலம்பு விளையாட்டம் சங்கம் சார்பிலே நடத்த நடத்துகின்ற இந்த மாபெரும் சிலம்பம் போட்டிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று இந்த சிலம்பம் விளையாட்டுப் போட்டியை சீரோடும் சிறப்போடும் நம்முடைய அரக்கோணம்.